ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் பதினாறு நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீக்கலோர் எம்பாவாய் எங்களுடைய இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே கொடி தோரணம் கட்டப்பட்ட வாயில் காப்பவனே ஆயர் குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகைக் கதவை திறப்பாயாக மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் சிறு பறை தருவதாக நேற்றே சொல்லியிருந்தான் அதனைப் பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம் அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட வந்துள்ளோம் அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக என்கின்றனர் ஒருவர் ஒரு செயலை செய்ய தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார் என வைத்துக்கொள்வோம் ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே நீ செய்யப்போவது உருப்படவா போகுது என்ற அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம் சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாசுரம் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள்